ஆபரேஷன் சிந்தூர் எதனால நடந்துச்சு? பெஹல்காம் அட்டாக்கோட ரியாக்ஷன். அப்ப அவங்க வந்து நூறு பேருக்கு மேல இறந்திருப்பாங்க, நோ டவுட். எங்க ஆபரேஷன் சிந்தூர்ல நீங்க இங்க இறந்த இருபத்தாறு பேர் தான் சொல்ல முடியுமா? அப்படி கணக்கு வைக்க முடியுமா? பாரு, உங்க ஊர்ல இருபத்தாறு பேர் இருந்துட்டாங்க, எங்க ஊர்ல இருபத்தாறு பேர் கொண்டுங்க, அப்படி செய்ய முடியுமா? அப்ப பயங்கரவாதிகள் முகாம்கள் அழிக்கும் போது அங்க முகாம்களுக்குள்ள இருக்க எல்லாரும் போகத்தான் செய்வாங்க. அப்படிதான் நடந்தது. அப்ப அங்க நூற்றுக்கு மேலான நம்பர் இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம். நம்ம ராணுவ வீரர்கள் ரொம்ப தளபதிகள் ரொம்ப தெளிவா சொன்னாங்க, நம்பர்லாம் கவுண்ட் பண்ணலாம் என்னோட வேலை இல்லைங்க, நாங்க போனோம் அடிச்சோம் வந்து சர்ஜிக்கல் சிவிலியன்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம பண்ணோம், சரிங்களா? அப்ப ஆபரேஷன் சிந்தூர்ல நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டாங்க, இந்தியா தப்புன்னு சொல்லுவீங்களா? பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா, இஸ்ரேலுக்கு எதிரா, இந்தியாவுக்கு எதிரா சந்திரி சார்? இந்தியாவோட ரோல் என்ன? இந்தியா போர் நடக்கக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருக்குது. எந்த சொல்லியும் போர் ஏற்க முடியாதுன்னு சொல்லுது. நாம் இப்ப பாருங்க, இஸ்ரேல் பாலஸ்தீனத்துல ஒரு போர் நடந்துட்டு இருக்கு, ரெண்டரை வருஷத்துக்கு மேல நடந்துருக்கு. உக்ரைன் Russia போறது மூணு வருஷமா நடந்திருக்கு. நம்ம என்ன பண்ணோம்? மூணு நாள்ல போரை முடிச்சோம். அப்ப போர் நம்முடைய ஆசையாக இருந்தா, பாகிஸ்தானை அழிக்கணுங்கிற நோக்கமா இருந்தா நம்ம தொடர்ந்துருப்போம்ல. உங்களுக்கு புரியுங்களா? அவர்களுக்கு அணைய இணையா நாலு பேர் ஆதரவா வந்திருப்போம், நமக்கு ஆதரவா நாலு பேர் வந்திருப்பாங்கல்ல. அப்ப வந்து இஸ்ரேல் உக்ரைன் சாரி இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் நடக்கு, உக்ரைன் Russia போர் நடக்கு, இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துட்டே இருக்கலாம்ல. ஏன் முடிவு கொண்டு வந்தோம்? நம்ம போற விரும்பல, இது நம்முடைய சித்தாந்தம். Russia அதிபர்கிட்ட ரொம்ப தெளிப்பட வெளிப்படையா சொல்லியிருக்கோம், நீ வந்து போர் வந்து இது போருக்கான காலம்லாம் தெளிவா சொல்லியிருக்கோம். இன்னமும் போர் நிறுத்தத்துக்கு நம்ம பெரிய பங்களிக்கிறோம்னு அமெரிக்க அதிபர் என்டார்ஸ் பண்றார். Russia போருக்கு வந்து இந்தியா பெரிய நிறுத்தத்துக்கு பெரிய அளவு பங்களிக்குது, அவங்க நினைச்சா முடியும்னு சொல்றாரு. உக்ரைன் அதிபர் சொல்றாரு, இந்தியா நினைச்சாதான் முடியும்ன்றார். அவ்வளவு பெரிய ரோல் நம்ம பிளே பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இவங்க வந்து நம்ம மேல குற்றம் சாட்டுறதுக்கு என்ன நியாயம் இருக்குது?